கர்த்தர் என் மேய்ப்பராயிருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன். அப்படியே சங்கீதம் 23:1 கொடுத்துருக்கு. ஆனாலும் நம்மளை சுற்றி உள்ளவங்க சில சமயங்களில் நிறைய கஷ்டங்களை கொடுக்குறாங்களேன்னு மனவேதனைப்படுறோம்ல. பலங்கொண்டு திடமனதாயிரு, திகையாதே, கலங்காதே, நீ போகும் இடமெல்லாம் உன் தேவனாகிய கர்த்தர் உன்னோடே இருக்கிறார். கலங்காதே திகையாதேன்னு இருக்குது. ஆனாலும் கலக்கம் வருதுல்ல. ஏன் வருதுன்னா நம்ம ரட்சிக்கப்படாமல் இருந்தால் இந்த கலக்கம் வரும். அதனால் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்து ரட்சிக்கப்படுங்க முதல்ல.
ரட்சிக்கப்பட்ட பிறகு நம்ம அநேக காரியங்களை குறித்து கவலையுற்று கலங்க மாட்டோம். என்ன சொல்வோம் தெரியுமா? கர்த்தாவே, நீர் எனக்கு துணை செய்து என்னை தேற்றுகிறதை என் பகைஞர் கண்டு வெட்கப்படும்படிக்கு எனக்கு அனுகூலமான ஒரு அடையாளத்தை காண்பித்தருளும். ஆமேன். சங்கீதம் 86:17 கொடுத்துருக்கு.
ரட்சிக்கப்பட்ட பிறகு நமக்கு யாரால் கஷ்டம் வருதோ அவங்கள கர்த்தர் சங்காரமாக்கணும்னே நம்ம நினைக்க மாட்டோம். நம்ம கடவுள்கிட்ட என்ன வேண்டும் தெரியுமா? சத்துருக்களுக்கு முன்பாக நீர் எனக்கு ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்தி என் தலையை எண்ணெயால் அபிஷேகம் பண்ணுகிறேன்னே அந்த வசனம் தான் ஞாபகத்துக்கு வரும். சங்கீதம் 23:5. இதை பார்த்த உடனேயே நம்மை சுற்றிலும் உள்ள அந்த சத்துருக்களுக்கெல்லாம் ஒரு அடையாளமாக இருக்கும். தெரியுதா? அதனால் ரட்சிக்கப்படுவது மிகவும் அவசியம்.